जन्मनामन्ते ज्ञानवान् मां प्रपद्यते। वासुदेवः सर्वमिति स महात्मा सुदुर्लभः।
ஆன்மீக பயிற்சியை இடைவிடாமல் செய்து கொண்டே சென்று எண்ணற்ற பிறவிகளுக்கு பிறகு கடைசி பிறவியில், அதாவது இறைவனை நேரடியாக தரிசனம் செய்து முக்தி நிலை பெறுகின்ற பிறவியில் சாட்சாத்காரமடைந்த ஞானியானவர் அனைத்தும் வாசுதேவரே என்ற உணர்வுடன் என்னை வழிபடுகிறார். தம்முடைய அகத்திலேயே அந்த பரம தெய்வம் வாசம் செய்வதை பார்க்கிறார். அந்த ஞானியாகிய மகாத்மாவையே ஸ்ரீகிருஷ்ணர் தத்துவதரிசி என்ற பெயரிலும் அழைக்கிறார். இத்தகைய மகா புருஷர்களால் மட்டுமே வெளி உலக சமுதாயத்திற்கு நன்மை உண்டாகும் வாய்ப்பு உள்ளது. இந்த வகையிலான இறைவனை நேரடியாக தரிசனம் செய்து அறிந்து கொண்ட தத்துவதரிசி மகாபுருஷர் கிடைப்பது ஸ்ரீகிருஷ்ணனின் வார்த்தைகளில் சொல்ல போனால் மிகவும் அரிதான ஒன்றாகும். ஆன்மீக வாழ்க்கை, உலகியல் இன்பங்கள் ஆகிய இரண்டுமே பகவானிடமிருந்துதான் கிடைக்கிறது எனும்போது எல்லோருமே ஒன்றுபோல் அந்த பகவானைத்தானே வழிபாடு செய்ய வேண்டும். மக்கள் அந்த பகவானை வழிபடுவது இல்லையே, ஏன்? ஸ்ரீகிருஷ்ணரின் வார்த்தைகளில் சொல்ல போனால்,
कामैस्तैस्तैर्हृतज्ञानाः प्रपद्यन्तेऽन्यदेवताः तन्तन्नियममास्थाय प्रकृत्या नियताः स्वया।
அந்த பரமாத்மாவே எல்லாம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஏனெனில் உலகியல் இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசைகளின் மூலமாக அவர்களுடைய விவேகம் அபகரிக்கப்பட்டுள்ளது. எனவேதான் அவர்கள் தங்களுடைய இயற்கை குணங்கள் பிறவி பிறவிகளாக சேகரித்து வைத்துள்ள வினைகளின் மூலமாக உண்டான சுபாவத்தால் தூண்டப்பட்டு பரமாத்மாவாகிய என்னிலிருந்து வேறுபட்ட மற்ற பிற தெய்வங்கள், அதாவது தேவதைகள், அவைகளை வழிபடுவதற்காக சொல்லப்பட்டிருக்கும் வழக்கத்தில் நிலவி வருகின்ற எண்ணற்ற பூஜை விதிமுறை நியமங்களின் சரணத்தை ஏற்றுக்கொள்கின்றனர்.
यो यो रसोऽहमप्सु कौन्तेय प्रभास्मि शशिसूर्ययोः। प्रणवः सर्ववेदेषु शब्दः खे पौरुषं नृषु।
குந்தியின் மைந்தனே, நீரில் நானே சுவையாவேன். சந்திரன் மற்றும் சூரியனில் ஒளியாவேன். அனைத்து வேதங்களிலும் ஓங்காரமாவேன். நானே சுயத்தின் அமைப்பும் ஆவேன். ஆகாசத்தில் ஓசையாவேன். ஆண்களில் ஆண்மையும் ஆவேன். மேலும் நானே
पुण्यो गन्धः पृथिव्यां च तेजश्चास्मि विभावसौ। जीवनं सर्वभूतेषु तपश्चास्मि तपस्विषु।
பூமியின் புனிதமான மணமும் ஆவேன். அக்னியில் எரியும் பிழம்பின் தன்மையும் ஆவேன். மனிதர் உட்பட எல்லா உயிரினங்களிலும் அவற்றின் வாழ்வும் நானே ஆவேன். தபஸ்விகளில் அவர்களின் தவமும் நானே ஆவேன்.
बीजं मां सर्वभूतानां विद्धि पार्थ सनातनम्। बुद्धिर्बुद्धिमतामस्मि तेजस्तेजस्विनामहम्।
பார்த்தனே, நீ அந்த மனிதர் உட்பட எல்லா உயிரினங்களின் ஆதியான காரணம், அதாவது மூல விதை நான் என்று அறிந்து கொள். நான் அறிவாளிகளின் அறிவாவேன். தேஜஸ்விகளின் தேஜசும் நானே ஆவேன்.
बलं बलवतां चाहं कामरागविवर्जितम्। धर्माविरुद्धो भूतेषु कामोऽस्मि भरतर्षभ।
பரதகுலத்தில் சிறந்தவனே அர்ஜுனா, நான் பலசாலிகளின் ஆசைகள் பற்றுதல் இல்லாத ஆன்ம பலம் ஆவேன். இந்த உலகில் எல்லோருமே பலசாலிகளாகவே தங்களை உருவாக்கிக் கொள்ள முயற்சிக்கின்றனர். சிலர் உடற்பயிற்சி செய்கின்றனர். இன்னும் சிலரோ அணு ஆயுத சேகரிப்பில் இறங்குகின்றனர். ஆனால் ஸ்ரீகிருஷ்ணர் இவற்றையெல்லாம் பலம் என்று கூறவில்லை. மாறாக ஆன்ம பலம் எதுவோ அதுவே நானாவேன். அதுவே உண்மையான பலமும் ஆகும். மனிதர் உட்பட எல்லா உயிரினங்களிலும் தோன்றும் தர்மத்திற்கு சாதகமான நல் ஆசைகள் நான் ஆவேன். பரபிரம்ம பரமாத்மா ஒருவரே உள்ளதொரு தர்மமாவார். அவரே அனைவரையும் தாங்கிக் கொண்டுள்ளார். எது என்றும் நிலையான மாறாத நிரந்தரமான ஆன்மாவோ அதுவே தர்மமாகும். அதற்கு விரோதமில்லாத நல்ல ஆசைகள் நானாவேன். இதற்கு முன்பும் கூட ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனா, என்னை அடைய வேண்டும் என்று ஆசைப்படு என்று கூறியுள்ளார். எல்லா ஆசைகளுமே தவிர்க்கப்பட வேண்டியவை ஆகும். ஆனால் அந்த பரமாத்மாவை பெற வேண்டும் என்ற ஆசையோ மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். அந்த ஆசை மட்டும் இல்லை என்றால் நீங்கள் இந்த ஆன்மீக சாதனை என்று சொல்லப்படுகின்ற நிச்சயிக்கப்பட்டுள்ள கர்மத்தில் ஈடுபடவே முடியாது. அவ்வாறு இறைவனை அடைய வேண்டும் என்ற ஆசையும் கூட என்னுடைய வரமே ஆகும் என்கிறார்.